Hello viewers, welcome to way to coop. நான் உங்கள் டிஜே. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ கூட்டுறவுலேயும் ஐந்தாண்டு திட்டங்கள் கேட்டிருக்காங்க, ஜிஎஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட்டுறவில் சுதந்திரத்துக்கு அப்புறம் ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? நம்ம சப்ஜெக்ட்லேயே இருக்குது. 1951லேருந்து 2017 வரைக்கும் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜிஎஸ்லேயும் வந்துட்டு இந்திய பொருளாதாரத்தில் ஐந்தாண்டு திட்டங்கள் மாதிரி வந்து கேட்டுறாங்க, ஓகேங்களா? ஸோ ரெண்டுத்தையுமே சேம் சிலபஸாக தான் இருக்குது. ஸோ ரெண்டுத்தையும் நம்ம ஓவராலாக செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணி கம்பைன் பண்ணி படிச்சிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும், ஓகேங்களா? ஸோ 2 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால வீடியோ போட முடியல. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய வீடியோவே போட்டுடலாம் அப்படின்றத அந்த டாபிக் வந்து எடுத்திருக்கேன். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக தான் இருக்கும் உங்களுக்கு. யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக புரியும், ஓகேங்களா? ஸோ இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கருத்தியல் புக்கில் ஐந்தாவது லெசன் தான். பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 35ல இருக்கும், ஓகேங்களா? ஸோ இப்போது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்றது வந்து எதுக்கு கொண்டு வந்தான்னு பார்த்தீங்கன்னா சுதந்திரத்துக்கு முன்னாடி வந்துட்டு பொருளாதாரத்தில் ரொம்ப வந்துட்டு பின்தங்கி இருந்தாங்க. ஸோ அந்த நிலையை மாற்றணும் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசு வந்துட்டு திட்டக்குழுவை 1950ல் வந்து உருவாக்குறாங்க, ஓகேங்களா? அதுபடி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டமும் பிளான் பண்ணி பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ முதல் ஐந்தாண்டு திட்டம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா விவசாய முன்னேற்றம் அப்படின்றது தான் வந்து ஒரு மெயினான ஃபோக்கஸாக இருந்தது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு நாட்டோட முன்னேற்ற பணி வந்து பார்த்தீங்கன்னா தனி மனிதர்கிட்ட இல்லாமல் கூட்டுறவு கிட்ட இருந்தால் இந்த ஒப்பந்ததாரர்களையும் இடைத்தரகர்களையும் நாடுகளையும் நீக்க முடியும் அப்படின்ட்டு வந்துட்டு ஒரு கோரிக்கை வந்து வைக்கிறாங்க. ஸோ அதுபடி தான் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பணிகளை தனி மனிதரிடமிருந்து கூட்டுறவுத்துறைக்கு மாற்றுவதை முதல் ஐந்தாண்டு திட்டம் கொள்கையாக வகித்திருந்தது, ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து கொள்கையாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த திட்டத்துக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல கூட்டுறவு வளர்ச்சிக்குன்னு 10 கோடி வந்து ஒதுக்குறாங்க, ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் எல்லாமே கூட்டுறவுல வந்துட்டு இத்தனை கோடி கடன் கொடுக்கணும், இத்தனை கோடி வசூலிக்கணும், அந்த மாதிரி ஒரு விஷயங்களாக தான் வந்து சொல்லியிருப்பாங்க. இத்தனை கோடி இத்தனை கோடின்ட்டு அதெல்லாம் ரொம்ப கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். ஸோ அது அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக பார்த்து கேட்பாங்களான்னு டவுட்டு தான். ஸோ பேசிக்காக நீங்கள் ஒரு டைம் புக்கில் பார்த்துவாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் முக்கியமான ஒரு நிகழ்வு என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா 1951 அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு தான். ஸோ இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே ஃப்ரண்ட் பேஜ்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? அதை அங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த குழு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு கொடுக்கப்படுற நிதியை வந்துட்டு இன்னும் எப்படிலாம் அதிகப்படுத்தலாம், அவங்களுக்கு இன்னும் வேறு என்னென்ன தேவை இருக்குது அப்படின்னு ஒரு புள்ளி விவரத்தை எடுக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் வங்கி வந்துட்டு 1951 ஏடி கோர்வாலா தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளாதார நிபுணர்கள் அதிகாரிகளை வச்சு ஒரு குழு வந்து நியமிக்கிறாங்க, ஓகேங்களா? இந்த குழுவோட வந்துட்டு அறிக்கையை வந்துட்டு 1954ல் வெளியிட்டது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழு 75 மாவட்டத்தில் போயிட்டு தேர்ந்தெடுத்து அங்கே போயிட்டு அறிக்கையை வந்து எடுத்துகிட்டு வருது. அதோட அறிக்கை என்ன சொல்லுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவசாயிகள் வாங்குற கடன் வந்துட்டு வெறும் 3.1% தான் கூட்டுறவுல இருந்து வாங்குறாங்க. மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த லேவாதேவிக்காரர்கள்ட்டேருந்து தான் அவங்க வந்து வாங்குறாங்க. அவங்கள தான் நம்புறாங்க அப்படின்னு வந்துட்டு அறிக்கை கொடுத்துருக்கோம். அதனால் 50 ஆண்டு சாதனை வந்து தோல்வி அடைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த குழு வந்து பார்த்தீங்கன்னா, இது மட்டும் இல்லாமல் ஒரு சில பரிந்துரைகளும் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா, அரசாங்கம் பங்கு தொகை செலுத்தி உறுப்பினர் ஆக வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா, அரசாங்கம் வந்துட்டு ஒரு சங்கத்தில் உறுப்பினராக இருந்தால் அப்போ தான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அதனால் ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, கடன் விற்பனை இணைப்பு திட்டத்தை கொண்டு வரணும். அதே மாதிரி சங்க நிர்வாகஸ்தர்களுக்கு பயிற்சி அளிக்கணும். அதே மாதிரி சிறிய அளவு நாணய சங்கம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவாக மாறணும். அதேமாதிரி பாரத ஸ்டேட் வங்கியாக மாற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பேங்க் ஆஃப் இந்தியா வந்துட்டு பாரத ஸ்டேட் வங்கியாக மாற்றணும்னு சொல்லியிருப்பாங்க. அதேமாதிரி நீண்ட கால கடன் வந்துட்டு வழங்கணும். அதே மாதிரி நில அடமான வங்கி ஏற்படணும் அப்படின்லாம் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா, களஞ்சியங்கள் அமைக்கணும், விளைபொருட்களை விளைவிச்சு சேமிக்கிறதுக்கு களஞ்சியங்கள் வேணும் அப்படின்னு வந்துட்டு பரிந்துரை பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அகில இந்திய கிராம கடனோட குழுவோட பரிந்துரையாக இருக்கும். ஸோ முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அகில இந்திய கிராம கடன் தான் ஒரு முக்கியமான நிகழ்வு. ஓகேங்களா? ஸோ இந்த ஐந்தாண்டு திட்டத்தில் கூட்டுறவுக்குன்னு அதிக அளவில் ஒன்றும் பெருசாக திட்டம்லாம் அவங்க ஒன்றும் தீட்டலை. ஓகேங்களா? இருந்தாலும் ஒரு சில திட்டங்கள் கொடுத்துருக்காங்க. பேசிக்காக இந்த கூட்டுறவுல வந்துட்டு 50% கிராமங்களையும் 30% கிராம மக்கள் தொகையும் அந்த 1950 டு 1956க்குள்ளே கொண்டு வரணும் கூட்டுறவு கீழே அப்படின்ட்டு வந்துட்டு ஒரு நோக்கமாக வச்சுருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கிராமத்துலேயுமே ஒவ்வொரு கூட்டுறவு சங்கம் இருக்கணும் அப்படின்னுட்டு நோக்கமாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி கூட்டுறவு பண்ணைகளை வந்து நிறுவனம், அதே மாதிரி ஊழியர்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்கணும் அப்படின்ட்டு வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா 130 கோடி வந்துட்டு கடன் வழங்கணும் விவசாயிங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி குறுகிய கால கடனாக 100 கோடி, மத்திய கால கடனாக 25 கோடி எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஷன் மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்துக்குமே இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை ஒரு கேள்வியாக கேட்பாங்களா அப்படின்றது வந்து ஒரு டவுட்டாக தான் நான் இருக்குது. ஒரு ஓவராலாக நீங்கள் ஒரு டைம் வந்து புக்கில் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது இந்த முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் கூட்டுறவோட வளர்ச்சி எப்படி இருந்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க எதிர்பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா 30% வந்துட்டு கிராம மக்கள் தொகை வந்து உள்ளே கொண்டுட்டு வரணும்னு சொல்லுவாங்க கூட்டுறவுல. ஆனால் அவங்க வந்துட்டு எவ்வளோ பேர் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 15.6 விழுக்காடு தான் வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்துல இருந்து வந்திருப்பாங்க. ஓகேங்களா? கிராமப்புற மக்கள் வந்து கூட்டுறவுல இருந்திருப்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இலக்கை வந்துட்டு எட்ட முடியலன்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபஸ்ட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா தோல்வியாக தான் முடிஞ்சுது. இருந்தாலும் ஒரு சில சங்கங்கள் வந்துட்டு இது மூலயமா கொண்டு வந்திருப்பாங்க. அதாவது பலநோக்கு கூட்டுறவு சங்கம், கூட்டுறவு பண்ணை சங்கம், தொழில் கூட்டுறவு சங்கம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் தான் கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ முதல் ஐந்தாண்டு திட்டம் வந்துட்டு கொஞ்சம் தோல்வி தான். ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதோட காலம் 1956 டு 1961. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் விற்பனைக்கான மோட்டிவாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேளாண்மைக்கு இருந்திருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் அவங்களால என்னென்ன பண்ண முடியாமல் இருந்தோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சமதர்ம சமுதாயத்தை வந்து நிறுவனம்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது இந்த ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் கூட்டுறவோட முக்கியமான பங்குன்னு ஒன்று பார்த்தீங்கன்னா எல்லா சங்கமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னிறைவு பெற்ற சங்கமாக மாறணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டுறவு இயக்கத்தை ஒரு மத்திய தேசிய கொள்கையாக மாற்றணும், ஏற்படுத்தணும் அப்படின்ட்டு வந்துட்டு ஒரு நோக்கமாக வந்து கொண்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த விற்பனைக்காக என்னென்னலாம் பண்ணாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் கூட்டுறவு சங்கங்கள் அமைச்சாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சங்க ஊழியர்களுக்கு வந்துட்டு கல்வி பயிற்சி எல்லாம் அளித்தாங்க. அடுத்தது இந்த வேலை சுமையை குறைக்கிறதுக்கு வந்துட்டு ஊழியர்களை வந்து இன்னும் அதிகப்படுத்தினாங்க. அதே மாதிரி மத்திய மாநில கிடங்கு அமைச்சாங்க, விற்பனை சங்கங்களை வந்து ஏற்படுத்தினாங்க. அதே மாதிரி துயர் துடைக்கும் நிதியை வந்துட்டு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிறு தொழில், அதாவது வேளாண்மை சம்பந்தப்பட்ட எல்லா தொழில்களுக்கும் நிதி உதவி செய்யணும் அப்படின்ட்டு மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தில் ஒரு நோக்கத்தை கொண்டு வருவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார வாழ்க்கை மேம்பாட்டை அடையணும் அப்படின்னா அது ஒரு கூட்டுறவு தான் அடிப்படையாக இருக்கணும் அப்படின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தை அறிவிச்சிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அம்சங்களை வந்துட்டு இதுக்கு கொண்டு வந்திருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 60% விவசாய மக்களை இத்திட்டத்தில் கொண்டு வர வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது அத்தியாவசிய பொருட்கள் வந்துட்டு விநியோகம் செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி குறுகிய கால கடன், மத்திய கால கடன்லாம் இவ்வளோ லோன் சொல்லியிருப்பாங்க. 530 கோடியாகவும் மத்திய கால கடன் 150 கோடியாகவும் வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா 25 புதிய கூட்டுறவு சர்க்கரை ஆலைகள் ஏற்படுத்தப்பட்டன. ஓகேங்களா? எப்போன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தான். அதே மாதிரி இந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டுறவு சங்கம் வந்துட்டு ஒரு நல்ல நிலைக்கு வந்துடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? 82% வந்துட்டு கிராம மக்கள் கூட்டுறவு கீழே வந்துட்டாங்க. ஓகேங்களா? ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் அவங்க நிர்ணயிக்கப்பட்ட குறியீடு வந்துட்டு நிறைவு செய்யலைன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது இதுக்கு இடையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திட்ட விடுமுறை காலம்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 66ஓட முடியும். 66க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 69ன்னு ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திட்ட விடுமுறை காலம்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அகில இந்திய கிராம கடன் மறு ஆய்வு குழு அப்படின்றது வந்து ஒன்று வந்திருக்கும். ஓகேங்களா? இந்த குழு வந்து எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீவிர விவசாய திட்டத்தையும் கிராம கடன் விநியோக திட்டத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தீவிரமாக பரிசீலனை பண்ணணும் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழுவோட நோக்கமாக இருக்குது. இந்த குழு வந்து பார்த்தீங்கன்னா 1966ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் ரிசர்வ் வங்கி கவர்னரால் திரு வெங்கடப்பையா அவர்களால் வந்துட்டு இந்த குழு வந்து ஏற்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? இதோட தலைவர் வந்துட்டு வெங்கடப்பையா. ஓகேங்களா? அதோட ஃபஸ்ட்டு வந்து பார்த்தது அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு வந்துட்டு ஏடி கோர்வாலான்னு இருக்கும். இது வந்து வெங்கடப்பையா. ரெண்டுத்துக்கும் கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. இதோட வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 1966. ஓகேங்களா? இதோட அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 1969 ஜூலை 3ஆம் தேதி வந்து ரிசர்வ் வங்கிக்கு வந்து சமர்ப்பிக்கும். ஓகேங்களா? இந்த மறு ஆய்வு குழுவோட பரிந்துரைக்கு வந்துட்டு சிபாரிசு ஒரு சிலது கொடுத்துருக்காங்க. ரிசர்வ் வங்கியோட கிராம கடன் குழுவில் வந்துட்டு கடன் கொடுக்கும் முறை வந்து திருத்தி அமைக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிறு குடியானவர்களின் முன்னேற்றத்தை வந்துட்டு அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்காக ஏஜென்சி வந்து நிறுவனம்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது கிராமாந்திர மின் வசதி கார்பரேஷன் வந்துட்டு இன்னும் வந்துட்டு அதிகமாக நிறுவனம், மின் வசதி வந்து ஏற்படுத்தணும்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி விவசாய மறுநிதி கழகம் வந்துட்டு அதிகமாக செயல்படணும்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பாயிண்ட் தான் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து பின்னாடி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதுக்குள்ளலாம் போனோம்னா நமக்கு வந்து டைம் ரொம்ப இழுத்துரும். ஸோ அதனால் பேசிக்கான விஷயங்கள் மட்டும் பார்க்கலாம். ஸோ மூணாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு அப்புறம் முக்கியமான ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா அகில இந்திய கிராம கடன் மறு ஆய்வு குழு. ஓகேங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா. ஓகேங்களா? இப்போது நான்காவது ஐந்தாண்டு திட்டம் அதோட காலம் வந்து பார்த்தீங்கன்னா 1969 டு 1974. இது வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக நுகர்வோருக்கு சம்மந்தப்பட்டது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சிறு தொழில், நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா நுகர்வோர். ஓகேங்களா? நுகர்வோர் தான் இங்கே மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள், நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்தது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிலவள வங்கிகளின் கடனீட்டு பத்திரங்களில் முதலீடு செய்வதற்காக மேலும் 90 கோடி ஒதுக்குறாங்க. ஓகேங்களா? இதோட நோக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வலிமையான கூட்டுறவு சங்கத்தை வந்து ஏற்படுத்தணும். அதே மாதிரி குறுகிய கால நீண்ட கால கடன்லாம் அதிகமாக கொடுக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 550 பதப்படுத்தும் கூட்டுறவு சங்கங்கள் அமைக்கணும் அப்படின்லாம் வந்து திட்டமிடுறாங்க. ஓகேங்களா? அடுத்தது ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் 1974 டு 1979. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தில் என்ன சொல்லியிருந்தாங்களோ அதே தான் வலிமையான கூட்டுறவு சங்கங்கள் நிறுவ திட்டக்குழு முயற்சிகள் மேற்கொண்டது. ஓகேங்களா? அடுத்தது இன்னொரு முக்கியமான ஒன்று பாயிண்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா மலை பிரதேசங்களில் பலநோக்கு கூட்டுறவு சங்கங்கள் நிறுவ முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. எந்த ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தான். லேம்ப் சொசைட்டின்னு சொல்லுவாங்க. மலை பிரதேசத்தில் இருக்கிற பலநோக்கு கூட்டுறவு சங்கம் அமைக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு முயற்சி வந்துட்டு ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் மேற்கொள்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரதம நாணய சங்கங்கள் வந்துட்டு இன்னும் வலுப்படுத்தணும் அப்படின்னு வந்து ஒரு திட்டத்தை வந்து வகுத்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஐந்தாண்டு திட்டம் தான் சொல்லப்போனால் சாதனையில் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏழை மக்களின் பொருளாதார நிலை மேம்படுத்துகிற வகையில் வந்துட்டு கூட்டுறவு கொள்கைகள் வந்துட்டு நடைமுறைப்படுத்தி பரிசீலிக்கிறாங்க. ஓகேங்களா?
அடுத்தது பழந்தோட்டம், உணவுப் பொருள், கோழி வளர்ப்பு, பண்ணை மீன் வளர்ப்பு, இடுபொருட்கள் விநியோகம், இதுக்கெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கடன் வழங்குறாங்க. அடுத்தது இந்த திட்டத்தோட சாதனைன்னு வந்து பார்த்தீங்கன்னா, சர்க்கரை ஆலை வந்துட்டு 185, நூற்பாலைகள் வந்துட்டு 90ம் இந்த திட்ட காலத்தில் வந்துட்டு நிறுவுறாங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு சாதனை படைத்த காலம்னே சொல்லுவாங்க. பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா, இதில் இந்த 6வது ஐந்தாண்டு திட்டம் தான் வறுமையும் வந்து ஒழிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் வந்து பின்னாடி பார்க்கலாம், ஜிஎஸ்ல கவர் ஆகும். ஓகேங்களா? அடுத்தது 7வது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? 7வது ஐந்தாண்டு திட்டம் வந்துட்டு ஒவ்வொரு கூட்டுறவு சங்கமுமே தன்னிறைவு பெற்ற சங்கமாக மாறணும்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது நகர்ப்புற, கிராமப்புற நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்களை வலிமைப்படுத்தணும்னு சொல்லியிருப்பாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா, நலிந்த பிரிவினருக்கு இடுபொருட்கள் விநியோகம் சேவை செய்தலை வந்துட்டு ஒழுங்குபடுத்தணும்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பயிற்சி முறை வந்துட்டு வலுப்படுத்தணும்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது 8வது ஐந்தாண்டு திட்டம். நமக்கு இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு அப்புறம் சும்மா பேசிக்காக தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? 8வது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 1992 to 1997. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டுறவுக்குன்னுட்டு எந்த ஒரு திட்டமும் வந்துட்டு பிரத்யேகமாக வந்து உருவாக்கப்படணும்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இருந்தாலும் இதில் முக்கியமான ஒன்றுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 10 அம்ச திட்டத்தை வந்துட்டு உருவாக்கியிருப்பாங்க. வேளாண்மை பொறியியல் கூட்டுறவு சங்கங்கள், சிறு தொழில் கூட்டுறவு சங்கங்கள் வந்துட்டு இந்த 8வது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் வந்து நிறைவேற்றிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 9, 10, 11, 12 எல்லாமே இயர் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு 6வதோட வந்து பார்த்தீங்கன்னா சாதனை வந்துடுச்சு. ஓகேங்களா? 6வது ஐந்தாண்டு திட்டம் தான் சாதனையாக முடிஞ்சிருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக தான் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2015லேருந்து நிதி ஆயோக் அப்படின்றத வந்து மாற்றிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவுக்குன்னுட்டு இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. ஜிஎஸ் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 11th economic 8வது லெசன் இந்திய பொருளாதார சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும் அப்படின்ற ஒரு லெசனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாண்டு திட்டத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் கொஞ்சம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையாவே இருக்குது. ஸோ இந்த ஐந்தாண்டு திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து நம்ம நாட்டுக்கு கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா கிட்ட இருந்து தான் நம்ம நாட்டுக்கு கொண்டு வந்திருப்பாங்க. ரஷ்யாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜோசப் ஸ்டாலின் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா 1928லேயே அறிமுகப்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அதுபடி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் இது வரைக்கும் 12 ஐந்தாண்டு திட்டத்தை வந்து செயல்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நிதி ஆயோக்குன்னு மாறி இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு முதல் ஐந்தாண்டு திட்டம். முதல் ஐந்தாண்டு திட்டம் வந்துட்டு யாருடைய ஆட்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நேருவோட அப்போ இருந்த பிரதமர் நேரு தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஐந்தாண்டு திட்டத்தை முதல்ல தொடங்கி வைக்கிறார். ஓகேங்களா? இது எதோட மாதிரின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹாரேட் டாமர். ஓகேங்களா? இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1900 அதாவது சுதந்திரம் கொடுக்கறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா, மக்களோட பொருளாதாரம் இன்னும் மேம்படணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க அப்பயே வந்து சமர்ப்பிச்சிருப்பாங்க. ஒரு திட்டம் போட்டிருப்பாங்க. ஸோ அதோட மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா, முதல் ஐந்தாண்டு திட்டமாக வந்து அமைஞ்சிருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா, மெயினானது வேளாண்மை. வேளாண்மை வந்துட்டு முன்னேற்றணும் அப்படின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா, முதன்மை நோக்கமாக இருந்தது. இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, 3.6% வந்துட்டு வளர்ச்சி பெறுது. ஓகேங்களா? அவங்க நிர்ணயிச்ச இலக்கை விட அதிகமாகவே வந்துடுச்சு. ஓகேங்களா? ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா, 1956 டு 1961. இது வந்து பார்த்தீங்கன்னா, பிசி மஹலனோபிஸ் அப்படின்ற மாதிரி வந்து கொண்டிருக்கும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா, புள்ளியியல் நிபுணர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவருடைய பிறந்தநாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா, தேசிய புள்ளியியல் தினமாக வந்துட்டு இந்தியாவில் வந்து கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தோட முதன்மை நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, தொழில் முன்னேற்றம், கனரக தொழிலுக்கு வந்துட்டு இன்னும் முன்னேற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா, இதோட முதன்மை நோக்கமாக இருந்தது. இந்த திட்டம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, 4.1% வந்து வெற்றி பெற்றது. ஓகேங்களா? இப்போ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, 4.1, 3.6, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 5.6. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இம்பார்ட்டன்ட் தான். ஏன்னா லாஸ்ட் டைம் கேட்ட குரூப் 1 எக்ஸாமில் கூட ஏதோ ஒரு ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, இதோட வளர்ச்சி எவ்வளோ இருந்ததுன்னு கேட்டிருந்தாங்க. எந்த ஐந்தாண்டு திட்டம்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் 1961 டு 1966. ஓகேங்களா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா, காட்கில் திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட முதன்மையான நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் சுய முன்னேற்றம் நிலையை வந்து ஏற்படுத்தணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க நினச்ச மாதிரி இலக்கை வந்து எட்ட முடியல. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா, 1962ல் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் போர் வருது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க நினச்ச மாதிரி இலக்கை வந்து எட்ட முடியல. ஓகேங்களா? ஸோ இந்த போர் நடந்து முடிஞ்சதுனால நம்மளுடைய அரசாங்கத்துக்கிட்ட நிதி வந்து அவ்வளோவா இல்லை. ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த திட்ட விடுமுறை காலன்றதை விடுறாங்க. இது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஆனுவல் பிளானாக வந்துட்டு ஒரு 3 வருஷத்துக்கு வந்து விட்டுருந்தாங்க. 5 வருஷத்துக்கு அவங்களால பிளான் போட முடியல. ஏன்னா நிதி பற்றாக்குறை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு பிளான் வந்து போட்டு எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் போர் மற்றும் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின் தோல்வியே இந்த விடுமுறைக்கான முதன்மை காரணம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது நான்காவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா, 1969 டு 1974. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 1969ல் வங்கிகள் எல்லாமே தேசியமயமாக்கப்பட்ட ஒரு ஆண்டு. ஓகேங்களா? அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா, 2 முக்கிய நோக்கம் இருக்குது. ஒன்று வந்து நிலையான வளர்ச்சி மற்றும் தற்சார்பு நிலை. நிலையாக வளர்ச்சி இருக்கணும், எல்லாருமே தற்சார்பு நிலை, அதாவது எல்லாமே நம்மக்கிட்டே இருக்கணும், மற்றவங்கள்ட்ட யார்ட்டும் இம்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு தற்சார்பு நிலை வந்துட்டு இருக்கணும் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கமாக இருந்திருக்கும். இதோட இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5.7 நிர்ணயிச்சிருந்தாங்க. ஆனால் வந்து வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா 3.3 தான் இருந்தது. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி தான் கொடுத்துருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 1974 டு 1979. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேளாண்மை தொழில் மற்றும் சுரங்க தொழிலுக்கு வந்து முன்னுரிமை வழங்குறாங்க. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்துக்குமே என்னென்ன முன்னுரிமை வழங்குறாங்கன்னு நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இதோட வளர்ச்சி இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4.4 வச்சுருந்தாங்க. ஆனால் 4.8 வளர்ச்சி பெற்று இது வந்து வெற்றிகரமாக முடிஞ்சது. ஓகேங்களா? இதில் வந்து ஐந்தாண்டு திட்டம் வந்து வெற்றிகரமாக இருந்தது. ஆனால் இந்த ஐந்தாண்டு திட்டத்தில் ஒன்றுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 1978 வந்துட்டு இதை கைவிட்டுறாங்க. ஓகேங்களா? ஏன்னா அப்போ பிரதமராக இருந்தவர் வந்துட்டு ஒரு கூட்டணி கட்சியாக தான் இருந்து பிரதமர் ஆயிருப்பார். ஸோ கூட்டணி கட்சி வந்துட்டு பிரிஞ்சதுனால அந்த 78லேயே வந்துட்டு விலகுறாங்க. ஓகேங்களா? அந்த கூட்டணி கட்சியில் இருந்தது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜனதா கட்சி. ஓகேங்களா? மொரார்ஜி தேசாய் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வருவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1978 79க்கு மட்டும் சுழல் திட்டம் அப்படின்றத வந்து ஒன்று கொண்டு வந்திருப்பாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த ஐந்தாண்டு திட்டத்தை வந்துட்டு அவர் வேணான்னுட்டு சுழல் திட்டம் அப்படின்றத வந்து ஒன்று கொண்டு வந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ இந்த சுழல் திட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இருக்கிற வரைக்கும் தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜனதா கட்சி வந்து போனதுக்கப்புறம் ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி வந்துருவாங்க, காங்கிரஸ் வந்துடும். ஸோ ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் மறுபடியும் அவங்க பிளான் பண்ண மாதிரி 5 வருஷத்துக்கு வந்து போடுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தில் நிறையா வந்து அவங்க செஞ்சுருப்பாங்க. ஓகேங்களா? முதல்ல முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வறுமை வந்து ஒழிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இதோட நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வறுமை ஒழிப்பு மற்றும் தொழில்துறை தற்சார்பு. ஓகேங்களா? தொழில்துறையிலும் நம்ம முன்னேற்றம் இருக்கணும். அதே மாதிரி வறுமை ஒழிப்பு வந்துட்டு அடியோட ஒழிக்கணும் அப்படின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கிய நோக்கமாக இருந்தது. அது பிரகாரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா 1982 நபார்டு கூட வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ நபார்டு மூலயமா நிறையா பேருக்கு இன்னும் நிறையா சங்கத்துக்கு நிதியுதவி செஞ்சு விவசாயத்தை வந்து இன்னும் மேம்படுத்தணும் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நபார்டு வந்து அப்போ கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு திட்டத்தை அடிப்படையாக கொண்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இதோட இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5.2, ஆனால் அதோட வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா 5.7 வரைக்கும் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. இது ஒரு வெற்றி தான். ஓகேங்களா? அடுத்தது ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கிய நோக்கம்னு வந்து பார்த்தீங்கன்னா தன்னிறைவு பொருளாதாரம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு, அதிகாரப்பூர்வமான வேலை வாய்ப்பு வழங்குதல். இது ரெண்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒன்றா இருந்தது. அடுத்தது தனியார் துறைக்கு வந்துட்டு முன்னுரிமை கொடுத்துருப்பாங்க. அதாவது தனியார் துறைக்கு எந்த ஒரு ஐந்தாண்டு திட்டம் கொடுத்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் தான் கொடுத்துருக்கு. அதோட காலம் 1985 டு 1990. இந்த திட்டத்தோட வளர்ச்சி இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5%, ஆனால் வளர்ச்சி வந்து 6% வந்திருக்கும். இது வந்து ஒரு சாதனை தான். ஓகேங்களா? அடுத்தது மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆனுவல் பிளான் வந்துட்டு கொண்டு வராங்க. அது வந்து எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா 1990 டு 1991 மற்றும் 1991 டு 1992. ஓகேங்களா? 2 வருஷம் வந்துட்டு இந்த திட்டத்தை வந்து கொண்டு வராங்க.
இதுக்கெல்லாம் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, அப்பப்போ இருக்கிற பிரதமர் மாறுறதுனால தான். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஜனதா கட்சி இருந்தது. அதே மாதிரி காங்கிரஸ் இருந்தது. ஸோ இந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா, எல்பிஜி அப்படின்ற தாராளமயமாக்கல்னு சொல்லுவாங்க. அதாவது புதிய பொருளாதார கொள்கைன்னு சொல்லுவாங்க. அதாவது லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ தான் கொண்டு வந்திருப்பாங்க 1991ல். ஓகேங்களா? ஸோ இந்த 2 வருஷத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா, ஓராண்டு திட்டங்கள் தான் வந்து உருவாக்கியிருப்பாங்க. அடுத்தது எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா, 1992 டு 1997. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா, முக்கியமான நோக்கமாக வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலன், அதே மாதிரி முன்னுரிமை, மனிதவள மேம்பாட்டு நடவடிக்கைகள் முன்னுரிமை வந்து கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, 1991ல் எல்பிஜி வந்தது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு புதிய பொருளாதார கொள்கையை எடுத்து வந்துட்டு இதில் அறிமுகப்படுத்தி இதை வந்து வளர்ச்சி அடைந்தாங்க. ஓகேங்களா? இந்த திட்டத்தோட வளர்ச்சியோட இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5.6. ஆனால் இதோட வளர்ச்சி 6.8 மாறி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முன்னேற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஓகேங்களா? அடுத்தது ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் 1997 டு 2002 வரைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்திருப்பாங்க. இதில் வந்து முக்கியமான நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய நோக்கமாக இருந்திருக்கும். இந்த திட்டத்தோட இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7%. ஆனால் அதோட வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா 5.6 தான் வளர்ந்துருக்கும். ஓகேங்களா? அடுத்தது 10வது ஐந்தாண்டு திட்டம். இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்த 10 ஆண்டுகளில் தலா வருவாயை 2 மடங்காக உயர்த்தணும் அப்படின்ட்டு வந்துட்டு ஒரு திட்டத்தை வந்து கொண்டு இருப்பாங்க, ஒரு முக்கியமான நோக்கமாக. அடுத்தது இந்த திட்டம் 2012ஆம் ஆண்டில் வறுமை விகிதத்தை 15% குறைக்க குறிக்கோளை கொண்டிருந்தது. ரெண்டு முக்கியமானது ஒன்று இருக்குது. ஒன்று, 10 ஆண்டுகளில் தலா வருவாய் வந்துட்டு 2 மடங்காக உயர்த்தணும்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 15% வந்துட்டு வறுமை விகிதத்தை வந்து குறைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த திட்டத்தோட வளர்ச்சியோட இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8% இருந்தது. ஆனால் 7.2 மட்டுமே தான் இதோட வளர்ச்சி எட்டப்பட்டது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது 11வது ஐந்தாண்டு திட்டம் 2007 டு 2012. இதோட முக்கிய நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விரைவான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி ஆகும். உள்ளடக்கிய வளர்ச்சின்னா வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக வந்துட்டு முன்னேறிக்கணும். ஓகேங்களா? இப்போது ஒரு ஸ்டேட்டில் வந்துட்டு இந்த ஸ்டேட் வளமாக இருக்குன்னா, அந்த ஸ்டேட்டில் இருக்கிற ஒரு 10, 15 மெம்பர்ஸ் மட்டும்தான் ஒரு நல்ல நிலைமையில இருப்பாங்க. ஸோ அதனால் ஆவரேஜ் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு ஒரு நல்ல முன்னேற்றம்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளடக்கிய வளர்ச்சின்னா அந்த ஸ்டேட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிச்சஸ்ட்டாக தான் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதை குறிக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளடக்கிய வளர்ச்சின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட வளர்ச்சி இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8.1 இருந்தது. ஆனால் 7.9 மட்டும்தான் இதோட வளர்ச்சி இருந்தது. ஓகேங்களா?
அடுத்தது 12வது ஐந்தாண்டு திட்டம். இதோட காலம் வந்து பார்த்தீங்கன்னா 2012 to 2017. இதன் முதன்மை நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விரைவான, அதிகமான உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி. ஸோ இதுக்கு இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா, இங்கே வந்து விரைவான உள்ளடக்கிய வளர்ச்சின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து நிலையான வளர்ச்சி சேர்த்துருக்காங்க. ஓகேங்களா? ரெண்டுத்துக்கும் கன்ஃபியூஷன் ஆகிக்காதீங்க, கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இதோட வளர்ச்சி இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8%. ஆனால் அதில் வந்து பாதியிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமர் மோடி வந்ததுனால இந்த ஐந்தாண்டு திட்டத்தை ஃபுல்லாகவே வந்துட்டு காலி பண்ணிகிட்ருப்பார். அதனால் அவர் வந்து நிதி ஆயோக் அப்படின்றத வந்துட்டு கொண்டு வந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா thank you. So இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.